ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைவதாக. தேவனிடத்திலிருந்து ஆலோசனை கேட்டு அதன்படி செய்கிற நல்ல நாளாய் மாறட்டும். ஏன்னா அவர் நமக்கு ஆலோசனை கர்த்தர். அடிக்கடி பேசுவார், பாடல் மூலம் பேசுவார், செய்தி மூலம் பேசுவார், தீர்க்கதரிசிகள் மூலமாய் பேசுவார், நண்பர்கள் மூலம், உறவினர் மூலம், பெற்றோர் மூலம், பிள்ளைகள் மூலம், மனைவி மூலம், சக விசுவாசிகள் மூலம், யார் மூலமோ கர்த்தர் பேசுவார். அப்போ நமக்கு தேவையான வார்த்தையை தேவன் பேசுகிறார்னு எச்சரிப்போடு ஆலோசனை எடுத்துக்கொண்டால் ஆசீர்வாதம். அப்படிப்பட்ட நாளாய் மாறட்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல நடந்த சம்பவம். யுகோஸ்லோவியா அப்படிங்கிற ஒரு நாடு, அது பக்கத்தில் பிரான்ஸ். பிரான்ஸ் நாட்டோடு அடிக்கடி இந்த மன்னர் சண்டை போட்டுகிட்டே இருந்தார். அவர் பேர் அலெக்சாண்டர். அடிக்கடி சண்டை போட்டுகிட்டே இருந்தார். ஒரு முறை அவர் பிரான்ஸுக்கு போக வேண்டிய சந்தர்ப்பம் வந்தது. கப்பலில் கடல் மார்க்கமாய் பயணித்தார்கள். அப்பொழுது எல்லாரும் சொன்னார்கள், கவசம் அணிந்து கொள்ளுங்கள். எல்லாரும் மக்களும் கவசம் அணிந்திருந்தார்கள். இவரையும் கவசம் அணிய கேட்டுக்கொண்டார்கள். அவர் நான் மன்னன் அல்லவா என்கிற கெத்தோடு போறார். பிரான்ஸ் துறைமுகம் போய் சேர்ந்தது. இறங்கி போற போது ஒரு போர் வீரனுடைய குண்டுக்கு இரையானார். ஆலோசனை சொல்லி தளபதிகளின் ஆலோசனை கேட்கல, மக்களின் ஆலோசனை கேட்கல, மாலுமியினுடைய ஆலோசனை கேட்கல, மரித்து போனார். ஆண்டவர் பேசும்போது ஆலோசனை கேளுங்கள், அது உங்களுக்கு ஆசீர்வாதம். ஹalleluya, praise the Lord. நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்கிறது, அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் அவன் சடிதியில் சகாயம் உண்டு சாவான் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அவன் சடுதியில் அவன் வாழ்வில் நாசம் ஏற்படும். அப்ப தேவன் நம்மிடத்தில் ஆலோசனை தருகிறது நாம் நன்றாக இருப்பதற்கு. தேவனிடத்தில் ஆலோசனை தருகிறது நாம் ஆசீர்வாதமாக இருப்பது. கர்த்தர் பேசணும், அவர் பேசும்போது நம்ம கேட்கணும். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டுல, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஆமென். ஆலோசனைக்காரர் அநேகர் உண்டானால் ஜெயம் உண்டாகும். ஒருவேளை பெற்றோருடைய ஆலோசனை கேட்கலையா? கணவன் தந்த நல்ல ஆலோசனை கேட்கலையா? மனைவி தந்த நல்ல ஆலோசனை கேட்கலையா? அல்லது போதகர் தந்த நல்ல ஆலோசனை கேட்கலையா? தீர்க்கதரிசி சொன்ன ஆலோசனை கேட்கலையா? மன்னிப்பு கேளுங்கள். ஆண்டவரே, உம்முடைய ஆலோசனை கேட்டு அதன்படி நடக்க கிருபை தாரும் என்று சொல்லுங்கள். தீர்க்காயுசை நீடி ஆயுளை தருவார். ஏசப்பாவை சார்ந்து கொள்ளுங்கள், ஜெபம் பண்ணுங்கள். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, ஆலோசனை கேளாமல் சிக்கிக்கொண்ட பிரச்சனையிலே தவித்த போது ஏற்பட்ட சோர்வுக்காக மன்னிப்பு கேட்கிறோம்.
இனி கர்த்தர் பேசும்போது ஆலோசனை கேட்படியே செவி சாய்க்க கிருபை தாரும். நாளும் வருகிற நாட்களும் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.